சுருதி சுருதி சாங் நல்லா இருந்தது ரொம்ப நல்லா இருந்தது थैंक यू सर நீங்க வந்து அவங்க அப்பா வச்சு அவர் டைரக்ட் பண்ணாலும் நடிப்பில் நீங்க தான் சீனியர் இனிமேல் அவர் ஹீரோவா நடிப்பாரா அப்புறம் குறிப்பா ரொமான்ஸ் சீன்ல எல்லாம் எவ்வளவு டேக் வாங்குன ஐ திங்க் அத அபர்டஸ்ட் इफ ही வான்ட்ஸ் டு ஆக்ட் அகைன் ஆர் नॉट பட் ஐ ஃபீல் தட் ஆன் ஸ்கிரீன் லோகேஷ் ஹஸ் எ ரியல் பிரசன்ஸ் அண்ட் கூப்பிட்டாலும் கூப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன் அவங்கள நடிக்கிறதுக்கு

ஹாய் ஷூட்டி சூப்பரான ஒரு வீடியோ ப்ரெசென்ட் பண்ணிருந்தீங்க கங்கேட்ஸ் ஃபார் த டேட்டிங் அண்ட் லோகினா உங்ககிட்ட ஒரு கொஷின் லைக் இன்னிங்ஸ் முன்னாடி ஒரு ட்ரையல் மாதிரி எடுத்துக்கலாமா இந்த ஒரு பாட்டு ஒரு ஆக்டிங் இன்னிங்ஸ் முன்னாடி ஒரு ட்ரையல் மாதிரி எடுத்துக்கலாமா இல்ல இல்லைண்ணா உண்மையிலே ரொம்ப ஹானஸ்டா சொல்லணும்ண்ணா இப்போ எனக்கு பயங்கரமாக நான் போய் நடிச்ச ஆகணும் அப்படின்னு மூடி பண்ணுதுன்னு வச்சுக்கலேன் எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் பொல்லாதவன் நான் அது மாதிரி எனக்கே ஒன்று நான் எழுதி என்னையே நல்லா டேரக்ட் பண்ணிப்பேன் இல்லை என்னோட அசோசியே யாராவது கொடுத்துருப்பேன் இது வந்து என்னென்னா இது பெரிய நடிப்பாவை நான் பார்க்கல இது வந்து இவங்க மேலே வச்சுருந்த கான்ஃபிடன்ஸ் அண்ட் ஆர்கேஎஃப்ஐ பொ பொ பொறுத்தளவுக்கு என்னோடய அது ஹோம் மாதிரி நான் அவங்கக்கிட்டேருந்து என்ன வந்தாலும் எனக்கு நோ சொல்ல முடியாது இதெல்லாம் தான் ஏன்னா கமல் சார் வந்து பார்த்தா இப்போ உதாரணத்துக்கு லியோ ஷூட்டில் நான் போய் அவர்கிட்ட சார் எனக்கு நீங்கள் இந்த மாதிரி வந்து லாஸ்டில் ஒரு டைலாக் பேசி கொடுக்கணும்னு சொல்லும்போது ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கூட எடுத்துக்கல அவராக வந்து அஞ்சு லாங்குவேஜ் எனக்கு பேசி கொடுத்துட்டு போனார் ஸோ அந்த மாதிரி அவங்க சைட்லேருந்து எனக்கு ஒன்று வரும்போது எனக்கு அங்கே நோ சொல்கிறது லிட்ரலி வரல அதுக்காக மட்டும்தான் இது அண்ட் ரெண்டாவது இப்ப என்ன கேட்டா எனக்கு கொஞ்சம் கான்பிடன்ஸ் வந்திருக்குன்னு சொல்லலாம் அந்த கேமரா முன்னாடி ஒரு சின்ன ஃபியர் போனது காரணம் அது காரணம் இவங்க இவங்க டீம் அவங்க மற்றபடி இது கண்டினியூ பண்ணும் நடிக்கணும் அப்படின்லாம் இல்லை நான் முதல்ல எனக்கு இருக்கிற கமிட்மெண்ட் ஒரு மூணு படம் இருக்கு அதுக்கெல்லாம் அட்வான்ஸ் வாங்கியிருக்கேன் அது ரொம்ப பிடிக்கலாம் பிரச்சனை ஆகிடும் சூப்பர் நான் பட் ஃபேன்ஸோட விஷயம் அது அது வந்து நிமிட நடிச்சா நல்லா இருக்குன்றதுதான் ஹாஸ்டல் என்னன்னாச்சு வெயில் முடியல

ஆனால் போக போக இண்டிபெண்ட் மியூசிக் நான் ஒரு ஃபேனாக இருக்கேன் வெதர் இட்ஸ் இங்கிலீஷ் தமிழ் ஹிந்தி அண்ட் ஐ ஃபீல் தட் இந்த ரெண்டு இண்டிபெண்ட் மியூசிக் அண்ட் ஃபில்ம் மியூசிக் ரெண்டு சேர்ந்து இஃப் தே க்ரோ பிகாஸ் ஃபில்ம் மியூசிக் இஸ் த பிக் மான்ஸ்டர்ஸ் சோ பிக் இட்ஸ் சோ பவர்ஃபுல் ஸோ அதில் இண்டிபெண்ட் மியூசிக்கும் லைட்டாக அட்லீஸ்ட் டுவெண்ட்டி பர்சன்ட் தேர்ட்டி பர்சன்ட் அட் டைம் இட் நீட்ஸ் டு கோ ஃபார்வர்ட் அண்ட் இது வந்து அந்த மாதிரி ஒரு எஃபர்ட் அ வெரி थैंकफुल டு ஆர் كي அண்ட் அப்பா बिकॉज இன்டிபெண்டன்ட் சாங்குக்கு இவ்ளோ ஒரு ஆல்மோஸ்ட் லைக் எ film music or a film இவ்ளோ அட்டென்ஷன் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் சோ அது வந்து என்னோட ஆன அண்ட் privilege எங்க நின்னிட்டு இருக்க நான் வேல செஞ்சுட்டு இருக்க அந்த மூணு நாள் மூணு நாள் முடிஞ்சது நான் ஜூன்ல இருந்து பட ஷூட் போறேன்

உங்களுடைய இந்த முதல் இந்த நிகழ்ச்சிக்கு இந்த படத்துக்கு அவரை எப்படி எந்த சூழலில் முடிவு பண்ணீங்க ஆக்சுவலி ரொம்ப நாள் முன்னாடி ஐ திங்க் விக்ரம் செட்லையும் ஏதோ நான் மீட் பண்ணும்போது ஐ ஃபெல் தட் இவர் கேமரா முன்னாடி ஹீல் பி ஹீ லுக் குட் அவ்வளோ தான் ஸோ அந்த அந்த தாட் இருந்து தான் டைரக்ட் சார் அதாவது உங்களுடைய முதல் தோற்றம் வழி வந்ததும் உங்களுக்கு எப்படி இருந்தது நான் உள்ளே இல்லை நான் சோஷியல் மீடியாவில இல்லை நான் முன்னாடி இருந்தே உள்ளே இல்லை அதனால் எனக்கு கொஞ்சம் நர்வஸாக தான் இருந்தது ஏன்னா இது மாநகரம் ரிலீஸ் ஆகும்போது இருக்கும்போது அப்போ எனக்கு இந்த பயம் இல்லை ஏன்னா அது என் வேலை எனக்கு தெரிஞ்ச வேலை அதில் கான்ஃபிடென்ஸ் ஜாஸ்தியாக இருந்தது அண்ட் சரி இது மக்களுக்கு பிடிக்கும் பிடிக்காது இது வந்து இவங்க என் மேலே வச்சுருந்த நம்பிக்கை தானே ஸோ அதனால் இது எப்படி மக்கள் ரிசர்வ் பண்ணிப்பாங்க இல்லைங்கிறது மட்டும்தான் தெரிஞ்சுக்கணும் பட் ஆனால் ஏடிசிட்ட கேட்டேன் அசிஸ்டன் கிட்ட எப்படி போயிட்டுருக்குன்னு சில மீம்ஸ் எல்லாம் காமிச்சாங்க அதை எதிர்பார்த்தது தானே சரி ஓகே ஹலோ श्रృతి ஹலோ லோகேஷ் கனகராஜ் एक्चुअली அந்த வீடியோ ரொம்ப நல்லா இருந்துச்சு. வெ ஐ திஸ் म्यूजिक वीडियोस அண்ட் ஆல்பम्स ரொம்ப முன்னாடியே நாங்க அந்த எக்ஸ்பெக்ட் பண்ணினோம். sorry <laughs> to disappoint but i'm here now. ஆ இவ்ளோ டிเลย์ ரொம்ப முன்னாடியே நீங்க ஸ்டார்ட் பண்ணிருக்க வேண்டியது. yes absolutely but என்னோட ஃபோக்கஸ் ஃபுல்லா as an actress in films இருந்தது. now i'm very lucky that இது என்னால பேலன்ஸ் பண்ண முடியுது. அப்போ பேலன்ஸ் பண்றது ரொம்ப கஷ்டமா இருந்தது. now i found the way to மிஸ்டர் லோகேஷ் एक्चुअली இதுக்கு முன்னாடி எத்தனை பேர் ஆக்ட் பண்ண கூப்பிட்டுるபாங்க ஓய் இனிமேல் ஒன்னு மூணு நாள் ஷூட் முடிஞ்சிரும் இரண்டாவது கமல் சார் மூணாவது ஸ்ருதி அந்த டீம் அவளா இது உள்ள வரக்கு முன்னாடி ஒரு ரெண்டு நாள் எல்லாரும் ஒண்ணா எங்காவது இவங்க போகும்போது அவங்க கூட போய் இருந்துதான் வந்த என்டைய டீம் கூட ஸோ அந்த கம்ஃபர்ட் இருந்தது அண்ட் அதனால மற்றபடி நோ சொன்னதுக்கான காரணம் இதுதான் உங்களுக்கு தெரியல இப்போ இவர் கேக்குறாரு பாருங்க ரஜினி சார் படம் நின்றுச்சா அந்த மாதிரி நிறைய ஒரு நாலஞ்சு மாதம்ங்கிறது ப்ரீ ப்ரொடக்ஷன்கே டைம் ஆகிடும் அடுத்து அந்த ஷூட்டை ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் அந்த ப்ராஜெக்ட்டில் போயிடும் இப்போ ரஜினி சார் ஆரம்பிச்சா நெக்ஸ்ட்டு நான் முடிச்சுட்டு இமீடியட்டாக ஒரே மாசத்துல கைதி டூக்கு போகணும் இதெல்லாம் என்னோட முன்னாடி இருந்தது கமிட்மெண்ட் ஸோ என் ப்ரொடக்ஷன் ஹவுஸ்லேருந்து அவங்க எல்லாட்டையுமே இந்த டேட் இந்த டைம்னு சொல்லி வச்சிருக்கிறதால எனக்கு இந்த டைம் வந்து சரியான டைமா இருக்காதுன்னு நினைக்கிறேன் இந்த மாதிரி ஏதோ ஒன்று எக்ஸ்பெரிமெண்ட்டாக பண்ணணும்னு நினச்சாலும் ஸோ அதனால அது போகிற போக்குல பார்த்துக்கலாம் முதல்ல டைரக்ஷன் படம்

ஜஸ்ட் ஒரு ஹோல் ரிலேஷன்ஷிப் ரிலேஷன்ஷிப் ஃபோர் காமிக்கும் ஒரு ஒரு ட்ரை அண்ட் அண்ட் ஐ பீப்புள் அவங்க ஓன் கனெக்ட் பண்ணி எனக்கு இப்படி நடி பத்தி நீங்கி சார் கமல் சார் விஜய் கார்த்திகெல்லாம் என்ன கம்மியாக போகல கேட்பேன்

இவங்களோட ஐடியாஸ் இவங்க தான் கான்செப்ட்ஷன் பண்ணியிருந்தது இவங்க தான் டிரெக்ட் பண்ணார் அண்ட் யா இல்லை ஒய்நாட் நான் முன்னாடி அவங்ககிட்ட சொல்லியிருக்கேன் வேற ஒன்றிலேயே பண்ண வேண்டியதாக இருந்தது அது நடக்கலை ப்ராப்ளம் இன் ஃபியூச்சர் சார் சரிங்க சார் முன்னணி ஹீரோஸ் கூட மேம் வந்து ஹீரோயினாக நடிச்சிருக்கேன் உங்களோட காம்பினேஷன் பற்றி கமல் சார் என்ன சார் சொன்னா சார் என்கிட்ட பேசல நான் கேட்டே இருந்தேன் நான் பயத்தில் இருந்தே சொன்னார்

பொதுவாகவே ஸ்டார்டிங்லேருந்தே அந்த பர்சனல் கொஸ்டின்ஸை மட்டும் அவாய்ட் பண்ணிட்டு வரேன்ல அதனால் அது மட்டும் மட்டும் எதுவுமே நான் பேச விரும்பலை ஏன்னா நான் அது ஒரு சினிமாக்குள்ளே வந்ததுலேருந்தே அதை நான் வேணான்னு சொல்லி முடிவு பண்ணி வச்சுருக்கேன் இது வந்து எனக்கும் உங்களுக்குமான நேரடி தொடர்பாகவே இருந்துவிட்டும் ஏன்னா நீங்கள் என்ன விமர்சனம் பண்ணுறதாகட்டும் என்ன பாராட்டுறதாகட்டும் அது மட்டுமே போதும்னு நினைக்கிறேன் என் வீடு அங்கே என்ன நடக்குதுங்கிறது நான் தெரிவிக்க வேணாங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அதனால் மட்டும் இந்த கேள்வி அவாய்ட் பண்ணுறேன் சாரி இல்லை எனக்கு இது நான் கற்றுக்கிறதுக்கு வந்து எப்பவுமே ரெடியாக இருக்கிற ஒரு ஆள் தான் நான் என்னோடய ஏடிஎஸ் டிபார்ட்மெண்ட்லாம் கேட்டால் தெரியும் ஏன்னா மோஸ்ட்லி இப்போது கடைசி ஏடி ஒருத்த வந்து சேர்ந்துருந்தா கூட ரொம்ப நியாயமாக அவனோட சஜஷன் என்னன்னு கேட்டுப்பேன் ஏன்னா நம்ம காலேஜ் முடிச்சு ரொம்ப வருஷம் ஆச்சு அவன் இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக முடிச்சு வந்திருப்பான் ஸோ எதுதெல்லாம் விட்டுமோ அந்த மாதிரி தெரிஞ்சுக்கிறக்கான அதே மாதிரி தான் எனக்கு இந்த ஸ்கோப் வந்து எனக்கு இந்த மியூசிக் இண்டஸ்ட்ரியில் என்ன நடக்குதுன்னு தெரியாது அண்ட் என்னோட ஸ்டைல் ஆஃப் மியூசிக் என்னன்னு உங்களுக்கு தெரியும் நான் இது வரைக்கும் இந்த ரெட்ரோ சாங்ஸ் ஆகும் இது எல்லாமே இப்படி ஒரு ஃபீல்டு இருக்குது இந்த இண்டஸ்ட்ரி இவ்வளோ பின்னாடி இருக்குங்கிறதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியும் அந்த சுத்தி வந்து இந்த சாங் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் இன்ஃபேக்ட் நான் இவங்ககிட்ட அந்த பிளேலிஸ்ட் எல்லாம் வாங்கியிருந்தேன் ஏன்னா திருப்பி திருப்பி ஒரே பாட்டே ரொம்ப வருஷமா கேட்டு ஒரு நாற்பது ஐம்பது பாட்டு அனுப்பியிருந்தாங்க அதுக்கப்புறமா தான் இப்படி இப்படி இருந்தது அந்த அதில் பேர் எல்லாம் சொன்னாங்க இந்த மாதிரி மெட்டல் ப்ளூஸ் அது எல்லாம் எனக்கு அதில் என்ன கொடுத்துங்க ஸோ தெரிஞ்சுக்கிட்டதுனால ப்ராப்ளி நானும் எங்காவது நாளைக்கு அணிகிட்ட பேசும்போது யூஸ் பண்ணிக்கிறதுக்கு யூஸ் ஆகும் ஓகே விச் ஒன் யூ லைக் விச் ஒன் யூ லைக் தி மோஸ்ட் ஆக்டிங் ஆர் டைரக்டிங் டைரக்ஷன் சார் லைஃப் டைம் டைரக்ஷன் சார் சூப்பர்

பிகாஸ் லோகேஷ் அதனாலதான் வீடியோ பார்க்கும் போது தேங்க் தட் ஹி அக்சப்ட் இட் சூப்பர் தேங்க்யூ மச் அண்ட் ஒரே விஷயம் நான் இது மட்டும் தெரிஞ்சிக்கணும்